பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு நல்ல வார்த்தைகளையும் நீங்க மிஸ் பண்ணாம கேட்கலாம் பாருங்க. நீங்களும் ஆசீர்வதிக்கப்படலாம். வரப்போகிற உங்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நிச்சயமாகவே உங்கள் குடும்பங்கள் கட்டப்படும். ஏன்னா வார்த்தைகள் ஒன்று கூட வெறுமையாய் திரும்பாது. நிச்சயமாகவே உங்க குடும்பத்துல இந்த வருஷத்துல நீங்க அனுபவிக்க வேண்டிய அத்தனை நன்மைகளையும் நீங்கள் பெற்று அனுபவிக்க ஏராளமான வாக்குத்தத்தங்கள் வேதத்தில் இருக்கின்றன. அதனாலதான் வார்த்தை சொல்லுது, கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே நீங்கள் அமெரிக்கையாய் இருக்கலாகாது. அவர் எருசலேமை ஸ்திரப்படுத்தி பூமியிலே அதை புகழ்ச்சியாக்கும் வரைக்கும் அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா 62:6-7 வசனம். அதனால இந்த வருஷத்துல இந்த வசனங்களை விடாதீங்க, வாக்குத்தத்தங்களை விடாதீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் வரப்போகிற சந்ததிக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தங்களை எடுத்து வைத்து பெற்றோராகிய நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை பண்ணுங்க. கர்த்தாவே, நீர் இப்படி சொல்லியிருக்கீங்க, நீங்க இப்படி நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை நீங்க அறிக்கை பண்ணி வரும் பொழுது ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு தேவைகளும் சந்திக்கப்படுறத, பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போவதை நீங்க நிச்சயமாய் காண்பீர்கள். அதற்காக தான் கர்த்தர் நமக்கு இந்த வேதத்தை நம்ம கையில கொடுத்திருக்கிறாரு பாருங்க. இன்றைக்கு முதல்ல சங்கீதம் 128 வாசிப்போம். சங்கீதம் 128. ஏதோ திருமண நேரத்துல மட்டும், கல்யாணத்துக்கு மட்டும் இந்த சங்கீதத்தை நம்ம படிக்கிறது இல்லை. நம்மளை குறிச்சும் நம்ம பிள்ளைகளை குறித்தும் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதுன்னு இன்னைக்கு பார்ப்போம். சங்கீதம் 128 3வது வசனத்தையும் 6வது வசனம் வாசிக்கிறேன். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார்கள். உங்க பிள்ளைகள் உங்க பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல இருப்பார்கள்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. என்னங்க, இன்னும் எங்களுக்கு ஒரு பிள்ளை கூட பிறக்கல, ஒரு பேர குழந்தை கூட இல்லையே, நாங்க தாத்தா பாட்டியா இருக்கிறோமே, எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், இன்னும் ஒண்ணு கூட வரலையே அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோடு கவலையோடு ஒருவேளை நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த நாள்ல ஒவ்வொருத்தருடைய கற்பங்களையும், அடைப்பட்ட கற்பங்களை திறக்கிற தேவனாய் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால அடைக்கப்பட்ட எல்லா கற்பங்களும் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. எல்லா தடைகளும் நீங்குது இயேசுவின் நாமத்தினால.
கர்த்தருடைய வார்த்தையை அந்த கற்பங்கள் பெற்றுக்கொள்ளுகிறது இயேசுவின் நாமத்தினால. எந்த கற்பமும் மாட்டான்னு மூடவே முடியாது பாருங்க. எல்லா சயின்ஸையும் கர்த்தர் பொய்யாக்குகிற தேவனாய் இருக்கிறார். எல்லா ராங் ரிப்போர்ட்ஸையும் ஆண்டவர் மாற்றி போடுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் மிகவும் நல்லவர் பிரியமானவர்களே. அதனால எனக்கு இப்படி ரிப்போர்ட் வந்துருச்சே, எனக்கு இந்த மாதிரி ஆகுமாமா அந்த மாதிரி ஆகுமாமான்னு எந்த நெகட்டிவை குறித்தும் நீங்க பயப்படாதீங்க. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். திராட்சை கொடியில பழம் இல்லாமல் போகவே போகாது. உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல இருப்பார்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயமாய் நிறைவேறும். அடுத்தது 6வது வசனம் பாருங்க. நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். இது எழுதப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. கர்த்தர் சொல்லி இருக்கிற வார்த்தைகள் இது நிறைவேறாமல் போகவே போகாது. என்ன சொல்லியிருக்காங்க? நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். பிள்ளைகளின் பிள்ளைகள் உங்களுக்கு உண்டாயிருக்கும் இயேசுவின் நாமத்தினால, இல்லாம போகவே போகாது. எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தைன்னு பாருங்க. அதே மாதிரி ஏசாயா 59வது அதிகாரம், ஏசாயா 59 கடைசி வார்த்தைகளை வாசிக்கிறேன். ரொம்ப முக்கியமான வசனங்கள் பாருங்க. ஏசாயா 59 கடைசி 2 வசனம் 21 வாசிக்கிறேன். உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். 2 தடவை கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார்னு. ஏதோ நான் சொல்லலை, ஏதோ ஊழியக்காரங்க சொல்லலை, யாரோ சொல்லலை, கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நான் உன் வாயில் வைத்திருக்கிற என்னுடைய வார்த்தைகள் உன் சந்ததியை விட்டு, உன் வாயை விட்டு, உன் சந்ததியின் சந்ததியின் வாயை விட்டும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப சந்ததியை குறித்து இங்க சொல்றாரு. அப்ப நிச்சயமாய் நமக்கு சந்ததி உண்டாயிருக்கும். யாரெல்லாம் அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறாங்களோ எல்லாருக்கும் சந்ததி நிச்சயம். நிச்சயமாய் நீங்கள் பிள்ளைகளை பெற்றுக்கொள்வீர்கள். பேர குழந்தைகள் உண்டாயிருக்கும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தருடைய வார்த்தை கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இந்த வார்த்தைகள் ஒன்று கூட பொய்யாய் போகவே போகாது பிரியமானவர்களே. எவ்வளவு ஒரு அற்புதமான ஆண்டவர்னு பாருங்க. அதே மாதிரி சங்கீதம் 147:13 வசனம். சங்கீதம் 147:13. நான் சொல்ற வார்த்தைகள் எல்லாம் குறிச்சு வச்சுக்கோங்க. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். வாசல்களின் தாழ்பாள்களை எல்லாம் பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். நம்ம கிட்ட இருக்கிற நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். எப்படி சந்ததி இல்லாம போகும்? எப்படி பிள்ளைகள் பிறக்காம போவாங்க? எப்படி பேர பிள்ளைகள் பிறக்காம போவாங்க? பிரியமானவர்களே, பயப்படாதீங்க.
எந்த நெகட்டிவ் ரிப்போர்ட்டுக்கும் பயந்து நிற்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க. இந்த செய்தியை திரும்ப திரும்பவுமா கேளுங்க. உங்க பிள்ளைகளுக்கு போட்டு காட்டுங்க. பாட்டி தாத்தாவா இருந்தா உங்க பேர பிள்ளைகளுக்கு கொடுங்க. நிச்சயமா உனக்கு சந்ததி உண்டாயிருக்கும். கர்த்தர் நிச்சயமாய் பிள்ளைகளை கொடுக்க போகிறார். இது அவர் நம்மோடு கூட செய்கிற உடன்படிக்கை. கர்த்தர் சொல்லி இருக்கிறாருன்ற வார்த்தைகள் உங்க பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுங்க பிரியமானவர்களே. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். உங்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அடுத்தது உபாகமம் 30வது அதிகாரம் 19, 20வது வசனம். இது எல்லாமே சந்ததியை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தைகள். உபாகமம் 30, 19, 20. நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு, நாமும் நம்ம சந்ததியும் பிழைக்கும்படிக்கு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப சந்ததி உண்டாவது நிச்சயம். தரிசனம் உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அது நிச்சயம் நிறைவேறும். அது தாமதிக்காது, அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, ஆனால் அது தாமதிப்பதில்லை என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒரு ஆசீர்வாதமும் தாமதம் ஆகாது. அவங்களுக்கு 10 வருஷம் ஆகி பிறந்துச்சுங்களே, இவங்களுக்கு 8 வருஷம் ஆகி பிறந்துச்சுங்களே, ஒருவேளை அந்த மாதிரி எனக்கு ஆயிருக்குமோ, அப்படிப்பட்ட டெஸ்டிமனிஸை கேட்டு நீங்க சோர்ந்து போகாதீங்க. அவங்களுக்கு ஒருவேளை 8 வருஷம் ஆயிருக்கலாம். இன்றைக்கு நீங்க விசுவாசிங்க, அது தாமதிப்பதில்லை. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அவர் உங்களோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொண்டு, இன்றைக்கு நீங்க ஜீவனுள்ள வார்த்தைகளை தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாய் உங்களுக்கு சந்ததி உண்டாயிருக்கும், உங்கள் சந்ததி பிழைக்கும் பிரியமானவர்களே. அடுத்தது இதே உபாகமம் புத்தகம் 6வது அதிகாரம், உபாகமம் 6வது அதிகாரம் பாருங்க. உபாகமம் 6 3வது வசனம் வாசிக்கிறேன். இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். பாருங்க, 7வது வசனம் வாசிக்கிறேன். நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுத்துக் கொள்ளுகிற போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து.
உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க கருத்தாய் போதிக்கணும் பாருங்க. அப்ப பிள்ளைகள் நிச்சயமாய் உண்டாயிருப்பார்கள் பிரியமானவர்களே. சந்ததி உண்டாகாமல் போகவே போகாது. 6வது அதிகாரம் முதல் வசனம் பாருங்க. நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அந்த அதிகாரத்துல திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அப்ப நிச்சயமாய் உங்களுக்கு பிள்ளைகள் உண்டாயிருப்பார்கள், குமாரர் குமாரத்திகள் உண்டாயிருப்பார்கள். வார்த்தைகளை விசுவாசிக்கும் போது அது அப்படியே உண்டாயிருக்கும். எந்த ஆசீர்வாதமும் தாமதமாகாது இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. இந்த வார்த்தைகளை இன்றைக்கு விசுவாசிங்க. இன்னும் ஏராளமான வாக்குத்தத்தங்கள் இருக்கு. இதுல சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் கர்த்தர் வாயை திறந்து பேசின வார்த்தைகள். இதை நீங்க விசுவாசிக்கும் பொழுது உங்கள் குடும்பங்கள் இப்படியாகவே ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.